Taste Daily.
இந்த விஷயத்துல வந்து திருமாவளவன் அவர்களுடைய நிலைப்பாட்டுல மிகப்பெரிய அளவுல தடுமாற்றம் இருக்கு அப்படின்றதையும் பார்க்கலாமா?
என்னைக்குமே நிர்வாகம் வந்து ரெண்டு வகையான நிர்வாகம் இருக்கு. ஒன்னு ஆட்சி சார்ந்த நிர்வாகம், ஒன்னு அதிகாரிகள் சார்ந்த நிர்வாகம். உங்களுக்கு புரியுதா? ஆட்சியாளர்கள் வேற, அரசியல் அதிகாரத்தில் இருக்காங்க பார்த்தீங்கன்னா அந்த ஆட்சியாளர்கள் வேற, அதை நிர்வாகத்தில் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா அவங்க வேற.
நடக்கிறது திமுக ஆட்சி. கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு காலமாக திமுக அதிமுகன்னு தான் மாத்தி மாத்தி ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. நீங்க சொல்லக்கூடிய அந்த சங்கிகள் யாரும் இங்க ஆட்சி செய்யல. இன்னும் சங்கிகள் மேலேயே பழிய போட்டுட்டு நீங்க தப்பிக்கலாம்னு பாக்குறீங்க. இந்த ஆட்சியில கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்து பெரிய இஷ்யூ ஆனிச்சு அப்படின்னா இது மூன்றாவது முறை ஒரு கொடியேற்ற சம்பவம். அதுவும் இல்ல, எனக்கு தெரிஞ்ச அதுதான் கடலூர், நாகப்பட்டினம், வேலூர், மதுரை, மதுரையில இரண்டு சம்பவம்.
உங்களுக்கு வந்தது மூன்றாவது முறை. கடலூர்ல ஒண்ணு நடந்துச்சுங்க, வேலூர்ல ஒண்ணு, எங்க வேலூர்ல எங்க அமைப்பு செயலாளருங்க பொறுங்க பொறுங்க, பேசவே விட மாட்டாருங்க. இது ஒரு தீண்டாமையான்னு தெரியல. எங்க கொடிக்கு மட்டும் ஏன்டா அந்த பிரச்சனை வருது என்னுடைய கேள்வி. நான் கேட்கிற கேள்வி தப்பா ரைட்டா?
அதுக்கு பின்னாடி தான் யாரு இருக்காங்க
எவன் இருக்கிறானே தெரியல எங்க, அதான பெரிய பிரச்சனையா இருக்கு. எவனே தெரிய மாட்டேங்குதுங்க, பெரிய தலைவலியா இருக்குங்க. சரி, எவன் கொடிக்காவது இது மாதிரி பிரச்சனை வந்து கேள்விப்பட்டிருக்கீங்களா?
பார்க்கணும் பரப்பிட்டாங்க.
ஓப்பனா பேசணும். என்னங்க பதில் சொல்ல மாட்டீங்க?
அதைத்தான் நானும் சொல்றேன். விசிகா எனக்கு தெரிஞ்சு விசிகா கொடியேற்றதுல தான் இந்த மாதிரி அதிக பிரச்சனைகள் வருது.
இது நவீன தீண்டாமை.
இங்க பிளாக் டிக்கெட்டுக்கும் லாட்ரி டிக்கெட்டுக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லி பேசுறாரு. ஆதவ் அர்ஜுனாவே அங்க வந்து லாட்ரி டிக்கெட்டுன்னு கொண்டு வர்றாரு அவரு.
பிளாக் டிக்கெட்டியா?
அவர் விஜய் சொல்றாரு.
ஓ அப்படியா?
அமைச்சர்கள் காரணமா அதிகாரிகள் காரணம்?
எல்லா பயவுள்ளையும் தான் காரணம். இப்பெல்லாம் தனித்தனியாக எனக்கு சொல்றதுக்கு டைம் இல்லை. எங்க அமைச்சருடைய கண்ட்ரோல் தானே அதிகாரிகள், இல்ல அதிகாரிகள் கண்ட்ரோல் அமைச்சரா? என்ன கேள்வி கேட்கறீங்க நீங்க? என்கிட்ட தனி நபரா போய் உதயநிதி ஸ்டாலின் பேச எனக்கு என்ன தேவை இருக்கு? தனியா போய் முதல்வர் பேசணும் என்ன இருக்கு?
ஆட்சி இல்ல ஆட்சி இல்ல ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறது உங்க கொள்கை சார்ந்த விஷயமா இல்ல கூட்டணி?
ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு சொல்லிட்டே இருப்பா. நூறு முறை சொல்லு, தப்பு இல்லை. நீ எதுக்கு தேவையில்லாம மன்னராட்சி, ஏன் தேவையில்லாம நீ போய் உதயநிதி ஸ்டாலின் நேரடியா பேசு, உதயநிதி ஸ்டாலின் போய் ஏன் தேவையில்லாம பேசுற? இது தேவையா உனக்கு?
அமைச்சர் தாமோ அன்பரசன் சொல்றாரு இங்க லாட்ரி சீட்டுக்கும் பிளாக் டிக்கெட்டுக்கு தான் அமைச்சர் தாமோ அன்பரசன் சொல்றாரு.
யார் யார் பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க.
இடைநீக்கம் சரிதான் அப்படின்றீங்களா?
அவர் எடுக்கிற ஒவ்வொரு செயல்பாடுமே வருங்காலங்களை எல்லாம் சிந்தித்து தான் செயல்படுவார். எடுத்தது சரிதான்.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் இளைஞரணி செயலாளர் திரு sanga tamizhan அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
தொடர்ந்து ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய இடைநீக்கத்துக்கு பிறகு பல்வேறு அரசியல் விமர்சனங்கள் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. அதற்கு முன்னதாக நீங்கள் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்கிறீங்க. அதில் வந்து மதுரை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து அடி உயர கொடியேற்றம், அந்த கொடியேற்றத்தில் அனுமதி மீறி வந்து கொடியேற்றப்பட்டதாக சொல்லி அதற்கு அனுமதி அளித்த ஒரு மூன்று அதிகாரிகள் மேல நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அதையும் தாண்டி இன்று இப்போது வந்திருக்கக்கூடிய செய்தி, இருபத்தோரு பேர் விசிகாவை சேர்ந்த நபர்கள் மேலே வந்து வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்குது. இன்னொரு பக்கம் திருமாவளவன் அவர்கள் இன்றும் கூட்டணியில் தான் தொடர்றோம், திமுக ஆட்சியில் நாங்கள் வந்து ஸோ குறிப்பாக திமுக கூட்டணியை உருவாக்குவதற்கு, இந்த மதச்சார்பற்ற கூட்டணியை உருவாக்குவதற்கு முதன்மை காரணமாக நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தடவையும் பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. பல்வேறு நெருக்கடிகள் வந்தாலும் திமுகவுக்கு சாதகமாக பல விஷயங்களையும் செஞ்சிருக்கிறார். அதில் ஒரு எடுத்துக்காட்டாக தான் இந்த இடைநீக்கம், ஆதவர்ஜுனாவுடைய இடைநீக்கத்தை பார்க்க முடியுது. ஆனால் உங்களுக்கு எதிரான அந்த நெருக்கடிகள் அப்படின்றது இந்த அரசின் மூலமாக தொடர்ந்துகிட்டே இருக்கு.
இந்த அரசாங்கம் மட்டுமல்ல, எந்த அரசாங்கம் நடந்தாலும் தொடர்ந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்கு, பெண்களுக்கு ஒரு அடக்குமுறை நடந்து கொண்டே இருக்குது. இப்போ கூட நீங்கள் மணிப்பூரில் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ ஒரு கொடூரமான கண்ணுக்கு முன்னாடி நடந்துச்சு. அது பெண்களுக்கு எதிரான ஒரு வகையான அடக்குமுறை தான். அதே நேரத்தில் நீங்கள் இப்போ இந்த விஷயத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இது வந்து எப்படின்னா விடுதலை சிறுத்தைகள்லாம் கொடியேற்றுறாங்க. நாங்கள் யாரோட இருக்கிறோம் கூட்டணியில்? திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியில் தான் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் அங்கே இருக்கிற சாதி வரியை எங்களுக்கு, அவன் அதிகாரியாக இருந்தாலும் சரி, இல்லை வேற யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு மனசில் தோணும் பொறுக்கு. அந்த கொடி ஏற்றுனது யார்? எங்கள் தலைவர். அது ஒன்றும் நீங்கள் நினச்ச மாதிரி புது கொடிலாம் இல்லை, நல்லா கேட்டுங்க. முக்கியமானது மக்களே, அது இருபது அடி உயரத்தில் ஏற்கனவே இருந்த கொடி.
ஏற்கனவே இருபது அடி உயரமா இருந்தது.
அந்த இருபது அடி கொடியை எடுத்துட்டு தான் நாங்கள் நாற்பத்தஞ்சு அடியில் அதை போய் நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். அது யார் ஏத்துறது? நெறியாளர்களே, யார் ஏத்துறது? எழுச்சி தமிழர் ஏத்துவதற்கு பக்கத்தில் அந்த மேடையில் இருந்தது யாரும் தெரியுமா?
உங்களுடைய தலைவர் தான் ஏத்துறாரு.
யார் மக்களுக்கு தெரியாது பண்ண சொல்றேன். அமைச்சர், அமைச்சர் ஊரு அது வெளிச்சநத்தம், மதுரை மாவட்டத்தில் அமைச்சர் யாரும் தெரியுமா? தெரியாத பேர் வேற சொல்லணுமா? மூர்த்தி இருக்காருல அமைச்சர், முக்கியமான அமைச்சர், அவர் அந்த ஊரு தான்.
சொல்லிருங்க. ஆமா, அந்த அந்த ஊருக்காரர் தான்.
ஆனால் எங்கள் அண்ணன் அந்த ஊருக்கு வரவே அவர் வந்து எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவித்து போறாரு. அப்ப இவ்வளவுக்கு எங்கள் கட்சியுடைய தலைவர், அதே நேரத்தில் அந்த அமைச்சர், அப்படி இருக்கும் பொழுது ஒரு கொடி ஏற்றப்பட்டிருக்கிறது. ஏற்றிய பிறகு அவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்கிறீர்கள். யார் மேல? அதற்கு அனுமதி வழங்கிய அதிகாரிகள் மேல. அப்ப என்ன சொல்ல வர்றாங்க? எங்கேயுமே விடுதலை சிறுத்தைகள் கொடியை ஏற்றக்கூடாதான்னு சொல்ல வர்றாங்களா? இப்ப நம்ம பேசி கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் இருபத்தோரு பேரை வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தோரு பேர் விடுதலை சிறுத்தைகள் மேல. இது என்ன நான் கேட்கிறேன், கேள்வி கேட்கிறேன், தெரியாம தான் கேட்கிறேன்.
இல்லப்ப இதற்கு முன்னாடி விசிகா கொடி ஏற்றுவதற்கு பல்வேறு கெடுபிடிகள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
கள்ளக்குறிச்சியில் எங்கள் தலைவர் ஏற்றிய கொடி ஏற்றிட்டு வந்து அப்படிங்கிறது வந்து சென்னை வருவதற்கு முன்னாடி அழக்கா தூக்கிட்டாங்க. இதற்கு முன்னால் மதுரை மாவட்டத்தில் முதல் முதல் ஏற்றப்பட கொடி ஒரு கொடி ஏற்றுனா முத முத தொண்ணூறுகள்ல அதை புதுப்பித்து புதிய கொடியாக ஏற்றுனா அதை நைட்டோ நைட்டா தூக்கிட்டாங்க.
ஆமா,
அப்புறம் எங்க தலைவர் காலையில போய் அங்க அதிகாரிகிட்ட பேசி திருப்பி அந்த கொடி ஊன்றப்பட்டது. அது வரலாற்று பூர்வமான கொடி. அந்த கொடி ஏற்றும் பொழுது எங்க தலைவர் சொன்னது, இன்று இயக்க கொடி, நாளை நமது நாட்டின் தேசிய கொடினாரு. அதையும் பண்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நீங்க என் ட்விட்டர்ல பார்த்தோம்னு சொன்னீங்களா, அதுக்காக சொல்றேன். இதெல்லாம் பார்க்கும்போது நவீன தீண்டாமையா இருக்கு நெறியாளர் அவர்களே.
அதான் இப்போ அந்த ட்வீட்டே நான் இல்ல அந்த ட்வீட்டை படிச்சுட்டா கூட இன்னும் தெளிவா புரிஞ்சிரும்னு நினைக்கிறேன் மக்களுக்கு கூட.
நவீன தீண்டாமை தான். நீங்களே புரியாது, எவ்வளவுதான் எழுதுனாலும் புரிஞ்சும் புரியாது.
இல்ல யார் யார் குற்றவாளி, நவீன தீண்டாமை வாழ்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்கப்புறம் வந்து எழுச்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் மதுரை மண்ணில் தன் கையால் இரண்டு நாட்களுக்கு முன்னால் ஏற்றிய கொடிக்கு அனுமதி வழங்கிய அதிகாரிகளின் மேல் நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்றால் நான் என்ன சொல்வது, என்ன எழுதுவது? இரண்டே நாட்களில் நடவடிக்கை எடுக்கும் அதிகாரிகளே இரண்டு வருடமாகியும் வேங்கைவயல் குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியவில்லை. நவீன தீண்டாமை வாழ்க, யார் குற்றவாளி அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. இல்ல வேங்கைவயல் விவகாரத்துல தொடர்ந்து குமுறிக்கிட்டு இருக்கிறீங்க, கூட்டணிக்குள்ள இருந்தாலும் குமுறிக்கிட்டே இருக்கிறீங்க, எப்பதான் அதுக்கு விடிவு காலம் வரும்?
அதான் யார் குற்றவாளின்னு சொல்லிட்டு நாங்க குற்றவாளி. இந்த மண்ணில் நாங்கள் பிறந்தோம் பாருங்க மனிதர்களா. இந்த மண்ணில் பிறந்தது குற்றம்ங்க, மனுஷனா படிச்சது குற்றம்ங்க, மனுஷனா ஆடைகள் உடுத்தது குற்றம்ங்க, கட்சி ஆரம்பிச்சது குத்தம்ங்க, கட்சி ஆரம்பிச்சு போட்டு கூட்டணி வைக்கிறது குத்தம்ங்க, கூட்டணி வச்ச பிறகு நாலு எம்எல்ஏ வெற்றி பெற்ற குத்தம்ங்க, இன்னைக்கு எங்கள் தலைவர் அமைச்சர், அதாவது அமைச்சர்னு ஆகலை, ஆயிடுவார் அதிவிரைவில், இப்போ வந்து எம்பி ஆயிருக்கோம்ல, இது குற்றம்ங்க. இவ்வளவு அதிகாரத்திற்கு வந்தும் கூட எங்க கொடியை ஏற்ற முடியலையில, அது யார் குற்றம்?
அதுதான் நவீன தீண்டாமையா?
அதைத்தான் நானும் உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
இல்ல அதுதான் நவீன தீண்டாமையா?
ஏங்க இவ்வளவுக்கு ஒரு வரலாறுல நாங்கள் உருவாகி இருக்கிறோம். இன்னைக்கு இந்தியாவிலேயே ஒரு நேர்மையான ஒரு தலைவன், ஏன் இந்தியாவை விடுங்க, நம்ம இந்தியாவில் நிறைய பேர் தெரியாது, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் காமராஜருக்கு பிறகு ஒரு அறிவுபூர்வமான, ஒரு ஆக்கப்பூர்வமான, ஒரு நேர்மையான தலைவர்னு யாருங்க நீங்க சொல்லுங்க நெறியாளர் அவர்களே, சொல்லுங்களேன்.
இல்ல அந்த நேர்மையான தலைவருக்கு தான் இவ்வளவு பெரிய சோதனைகள்லாம் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு.
அதுதாங்க பிரச்சனை. நாங்கள் பிறந்ததே தப்பா போச்சுங்க. அதான் நான் சொல்ல வர்றேன். இவ்வளவு நேர்மையாக, இவ்வளவு உண்மையாக, இவ்வளவு ஒரு ஜனநாயகமாக அவ்வளவு இருக்கும்போது கூட எங்களுக்கு வேங்கவே இல்லை. எங்க மக்களை வந்து நாசப்படுத்துனீங்க, அசிங்கப்படுத்துனீங்க. மனிதன் என்ன குடிக்கிற தண்ணீரை மழை தண்ணியை குடிச்சு போட்டு இன்னும் மலம் கலந்த தண்ணியை குடிச்சு போட்டு தான் நாங்கள் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் ஒரு பையன் வந்து ஒரு பறைய அப்படி ஏன்டா கோயிலுக்குள்ள போன மேல் பையன் சொல்லி அவனை அடிச்சு விரட்டுனீங்க. நீங்களாம் தான் சேர்ந்து விரட்டி இருக்கிறீங்க, எல்லாரும் சேர்ந்து. பொதுமக்கள்லாம் எல்லாரும் தான் பொறுப்பு, ஆட்சியாளர் மட்டுமா பொறுப்பு பொறுப்பு? அவ்வளவு கேவலமான பூமியில் நாங்கள் பிறந்தோம் பார்த்தீங்களா? ஆனால் நாங்கள் பிறந்ததுதான் குற்றம்.
இந்த விஷயத்துல வந்து திருமாவளவன் அவர்களுடைய நிலைப்பாட்டுல மிகப்பெரிய அளவுல தடுமாற்றம் இருக்கு அப்படின்றதையும் பார்க்கலாமா?
ஒரு தடுமாற்றம் இல்லை அப்படி நினைச்சீங்கன்னா நீங்க தான் தடுமாறி போவீங்க.
எப்படி எடுத்துக்கலாமா?
எங்க தலைவர் தெளிவாக தான் இருக்கிறாரு. அதான் தலைவருடைய வாய்ஸா தான் நான் சொல்றேன்.
இல்ல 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 சங்கத்தமிழனுடைய இல்ல இல்ல சங் இல்ல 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 சங்கத்தமிழனுடைய குமுறல் ஒட்டுமொத்த விசிகானுடைய குமுறலா இல்ல தனிப்பட்ட ஒரு குறிப்பிட்ட சங்கத்தமிழனுடைய குமுறல் மட்டுமா?
நாங்க இப்ப யாரும் குற்றம் சுமத்தலாமா? நான் இப்ப வந்து தமிழக முதல்வர் குற்றம் சுமத்துறேன்னா இல்ல, நான் பொறுங்க பொறுங்க, நீ நிறுத்துங்க முதல்ல. நல்லா கேட்டுக்குங்க, தெளிவா கேட்டுக்குங்க. நாங்கள் அரசியல்படுத்தப்பட்டவர்கள், சரிங்களா? விடுதலை சிறுத்தை இருக்கிற ஒவ்வொரு தொண்டனும் ஒவ்வொரு தொண்டனும்
இல்ல டைரக்டா நான் கேட்டதுக்கு டைரக்டா பதில் சொல்லிட்டு கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒட்டுமொத்த
கேட்ட கேள்வி தப்பான கேள்விங்க. நான் வந்து ரோட்ல திருற ஆள் இல்ல.
சங்கத்தமிழனுடைய குரல், ஒட்டுமொத்த விசிகா இல்ல.
என்ன கேள்வி கேட்டேன் நீ முதல்ல? பிரதர் நிறுத்துங்க முதல்ல.
நான்
நான் விடுதலை சிறுத்தை கட்சியுடைய மாநில இளைஞரணி செயலாளர். இளைஞரணி செயலாளர் இந்த போனை தரேன், இந்தாங்க போனை திறந்து பாருங்க, திறந்து பாருங்க, பாஸ்வேர்டில் திறந்து பாருங்க. எத்தனை போனுங்க காலில் இருந்து நான் எத்தனை பேருக்கு பதில் சொல்றது? என்னங்க மதுரை மாவட்டம் தான் நீங்க, நம்ம ஊர்ல ஏத்தனை கோடிக்கு இவ்வளவு சிக்கலாகி போச்சு, இருபத்தோரு மேல கேஸு. இன்னொன்று தெரியுமா, ஒரு உண்மை தெரியுமா? நீ வேணா இப்ப கேளுங்க யாரும் ஃபோன் பண்ணி. மதுரையில் இருக்கிற மாவட்ட நிர்வாகமே இயங்கலை, அனைத்து அதிகாரிகளும் ஸ்ட்ரைக்கு, ஜனநாயக சக்திகள் அவங்க ஒண்ணு வந்து போனா போயிட்டு போறாங்க, நடவடிக்கை எடுத்த பரவாயில்ல, யாரும் இங்க உட்காரல, எல்லாரும் இப்ப ஸ்ட்ரைக் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நிர்வாகமே இயங்கலைங்க. ஜனநாயக சக்திகள், தோழமை சக்திகள் எல்லாரும் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
அதிகாரிகள் சஸ்பெண்ட் பண்ணதுனால
ஆமாங்க, அப்ப அதிகாரிகளுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்காதா? இதுல என்ன தப்புன்னு கேட்கறாங்க அதிகாரிகளே. அவங்க ஒன்றும் தலித்துகள் இல்லை, அதுல மூணு பேர்ல ஒருத்தர் தான் தலித்து, ரெண்டு பேர் தலித்து அல்லாதோர். கேட்கிற என்னங்க தப்பு? அமைச்சர் வந்திருக்கிறாரு, ஒரு கட்சியுடைய தலைவர் வந்திருக்கிறாரு, தளபதி ஸ்டாலினே என்ன சொல்லியிருக்கிறாரு? சகோதரர் திருமாவளவன் எனது அன்பு சகோதரர், நாங்கள் ரெண்டு ரொம்ப ஒற்றுமையாக இருக்கிறோம், எனது நம்பிக்கையை உங்க அவருக்கு தெரியும்னு சொல்றாரு. இப்படி இருக்கும்போது நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா எனக்கு ரொம்ப சங்கி பயில உள்ள நுழைஞ்சிட்டாங்களோ மேல மேல இருக்கிற இடத்துல எனக்கு அப்படிதான் தோணுது. எப்படின்னா, என்னைக்குமே எங்க தலைவர் அடிக்கடி சொல்லுவார் அமைப்பத்தின புத்தகத்துல, என்னைக்குமே நிர்வாகம் வந்து ரெண்டு வகையான நிர்வாகம் இருக்கு. ஒன்று ஆட்சி சார்ந்த நிர்வாகம், ஒன்று அதிகாரிகள் சார்ந்த நிர்வாகம். உங்களுக்கு புரியுதா? ஆட்சியாளர்கள் வேற, அரசியல் அதிகாரத்தில் இருக்காங்க பார்த்தீங்கன்னா அந்த ஆட்சியாளர்கள் வேற, அதை நிர்வாகத்தில் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா அவங்க வேற. ஆனால் நிர்வாகத்தில் இருக்கிற அதிகாரிகள் எப்பயும் மாற மாட்டாங்க, அவங்க அப்படியே இருப்பாங்க. ஆட்சி மாறிக்கிட்டே இருக்கும்ல. நேற்று ஏடிஎம்கே இருந்துச்சு, இன்னைக்கு திமுக வருது, நாளைக்கு விடுதலை சிறுத்தை கூட வரலாம், ரைட்டா? அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஏற்கனவே இந்த சங்கி பையில உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா? சங்கி பைய அப்படின்னு நீங்க வாட்டு கலெக்டர் சங்கீதாவை சொல்றோம்னு நினைச்சிடாதீங்க. மதுரை கலெக்டர் சங்கீதாவத்தையும் சங்கத்தமிழையும் சொல்றோம்னு நினைச்சிடாதீங்க. திருப்பி நான் தெளிவுபடுத்துறேன், சங்கி பயலுங்க, கலெக்டர் சங்கீதா இல்ல, ரைட்டா? இது மாதிரி ஆட்கள்லாம் இப்படி சேட்டை பண்றதுனால எங்க மேல சாதி வெறியோட செயல்படுறாங்கன்னு எனக்கு சந்தேகம் வருது.
நடக்கிறது திமுக ஆட்சி. கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு காலமாக திமுக அதிமுகன்னு தான் மாத்தி மாத்தி ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. நீங்க சொல்லக்கூடிய அந்த சங்கிகள் யாரும் இங்க ஆட்சி செய்யல. இன்னும் சங்கிகள் மேலேயே பழிய போட்டுட்டு நீங்க தப்பிக்கலாம்னு பாக்குறீங்க.
சங்கினா நீங்க நினைச்சிட்டீங்க ஒரு பிஜேபி காரன் மட்டும் சங்கி நினைச்சீங்களா? அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இது மோசமான பயலுங்க. இவங்க வந்து திமுகக்குள்ளேயே உட்காந்துருப்பாங்க, அதிமுகக்குள்ளேயும் உட்காந்துருப்பாங்க, விடுதலை சிறுத்தையை தவிர எல்லா கட்சிக்குள்ளேயும் உட்காந்துருக்கிறாங்க. நான் நேரடியாக சொல்றேன்ல, அதான் இங்க இருக்கிற நிலைமை. பல கட்சியில பல பேர் உட்காந்துருப்பாங்க, பேர் கூட சொல்ல முடியும் என்னால, எனக்கு லிஸ்டே என்கிட்ட லிஸ்டே இருக்குது. ஆனால் அப்படிலாம் நீ வந்து ரொம்ப எடுத்துடாதீங்க. ஏன்னா மகாத்மா காந்தி அவ்வளோ பெரிய ஆளு, அவரே போட்டு தள்ளினது யாரு? அதே உங்களுக்கு தெரியுமில்ல, வரலாறு தெரியுமில்ல. அப்புறம் ஹரே ராமா ஹரே கிருஷ்ணான்னாங்க, டப்புன்னு போட்டு தள்ளிட்டாங்க. அதனால வந்து நீ அப்படி நினைச்சு அவங்க குறைத்து மதிப்பிட்டுறாதுன்னு சொல்ல வர்றே, நீ அவர்களை குறைத்து மதிப்பிடாதீர்கள்.
இல்லப்ப இல்ல
சங்கிகள் என்பவர்கள் எல்லா கட்சிகளும் இருப்பாங்க விடுதலை சிறுத்தையை தவிர. அப்ப அங்க இருந்து நெருக்கடிகளை கொடுத்து பண்ணியிருக்கிறாங்க. நான் இப்போ உங்களுக்கு நேரடியாக வர்றேன் பாயிண்ட்ல. தமிழக முதல்வரே தளபதி ஸ்டாலின் அவர்களே, நாங்கள் உங்களோட கூட்டணியில் இருக்கிறோம், சேர்ந்துதான் இருக்கிறோம், எந்த பிரச்சனையும் இல்லை.
இல்ல சொல்லி சொல்லி ப்ரூவ் பண்ண வேண்டியதா இருக்கு இப்ப.
இல்லை இல்லை அதனால தயவு செய்து நான் கோரிக்கை இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசர் வரைக்கும் கோரிக்கை வச்சதே இல்லை. இருந்தால் நெறியாளர் இது ஓன் கோவமா இல்லை கட்சி கோவமான்னு கேட்கிறார். விடுதலை சிறுத்தையுடைய அத்தாரிட்டியான இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாநில செயலாளராகிய sanga tamizhan தமிழக முதல்வரிடம் தாய் உள்ளத்தோடு தயவு செய்து எங்கள் கொடியை எங்கேயுமே ஏற்ற விட மாட்டாங்க, ரொம்ப கேவலமாக இருக்குது. அதே மாதிரி த குடிக்கிற தண்ணியில் கலந்து கலந்து எங்களை அசிங்கப்படுத்துகிறாங்க. மேல் பாதிக்குள்ளே ஒருத்தன் பாவம் படிக்க கோயில் சாமி கும்பிடணும்னு போனேன், அவனை பறையன்னு சொல்லி அடிச்சு விட்டாங்க. அங்கே வந்து சின்னத்துறையில் ஒருத்தனை வாயிலே வெட்டினாங்க. இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். எல்லாமே நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. பாவம் டிஎன்ஏ டெஸ்ட் வரைக்கும் போயிட்டீங்க, ஒன்றும் தப்பு இல்லை. தயவு செய்து இந்த கொடியேற்றுற பிரச்சனையை மட்டும் கொஞ்சம் நீங்கள் நேரடியாக இன்வால்வ் ஆகி, ஏன் என்னதான்ப்பா பிரச்சனை, ஏன்பா திமுக காரன் கொடியேற்றுறேன், அதிமுக காரன் கொடியேற்றுறேன், இது கூட எங்களுக்கு விடுங்க, ஆண்ட கட்சி ஆள்ற கட்சி. நேத்து வந்து விஜய் கொடியேற்றுறாப்புல, விஜய் கட்சிக்காரன் கொடியேற்றுறேன், பாமக கொடி, ஏன் இதெல்லாம் விடுங்க, பிஜேபி கொடி ஏத்துறாங்க. எங்க ஊர்ல எல்லாம் மேலூர்ல இந்த கொடி ஏத்தணும்ல, அதுக்கு பக்கத்துல பட்டோலி வீசி பறக்குதுங்க. அதுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. நான் உண்மையிலே தமிழக முதல்வரே, இது ஒரு நவீன தீண்டாமை இல்லையா? எங்களையும் ஒரு சேரியில போய் வச்சீங்க, அதுவே எங்களுக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு. அதுபோய் இப்படி செய்யறீங்களே, இதை புரட்சி அம்பேத்கர் ரொம்ப ஃபீல் பண்றாருங்க. அவருடைய தொகுப்பு நம்பர் ஒன்பது நீங்க எடுத்து பாருங்க. இப்பெல்லாம் வாட்ஸ்அப் இருக்கு, ஃபேஸ்புக் இருக்கு, நம்ம என்னென்னு பேசுறோம், அதுல பதிவு பண்ணியிருக்காருங்க. நான் சொல்றது ஒன்பதாவது தொகுப்புல மதுரை மாவட்டம் மேலூர் சைடில் ரொம்ப சாதி கொடுமை இருக்குது, தயவு செய்து நடவடிக்கை எடுக்கணும் அப்புறம் அந்த காலத்தில் ஏதோ பொங்கலுக்கு வந்து நாலு பேர் ஒயிட் அண்ட் ஒயிட்ல போயிருக்கிறாங்க, அடிச்சிருக்காங்க கட்டி வச்சு, ஒயிட் அண்ட் சட்டையை மாட்டுறியா அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி அந்த காலத்திலேயே தண்ணிக்குள்ள கலந்துருக்கிறாங்க. நம்ம இப்பதான் திமுக ஆட்சி கண்டுபிடிக்காம இருக்குன்னு சொல்றீங்களா, அப்பயே வந்து அங்க இருக்கிற ஒரு ஊர்ல மதுரை மாவட்டம் பக்கத்துல தண்ணியை கலந்துருக்காங்க, ரெக்கார்டு இருக்கு, நான் உங்களுக்கு அனுப்பி விடுறேன். அவ்வளவு கொடுமை நடந்திருக்கு. அது அப்ப. இப்ப எழுபத்தைந்து ஆண்டுகளாம் ஆயிருச்சு. சுதந்திர இந்தியாவில் நாம் சொல்லுகிறோம், நாம வந்து உறுதிமொழி ஏற்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது விடுதலை சிறுத்தைகள் கொடியை ஏத்தாம அவங்க தடுக்கிறாங்க என்றால், ஐயா முதல்வர் அவர்களே, போலீஸ் மந்திரியுடைய தலைவர் அவர்களே, நேரடியாக நீங்க இதில் இன்வால்வ் ஆகி எங்களுக்கு ஒரு வழியை காட்டுங்க.
இந்த ஆட்சியில கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்து பெரிய இஷ்யூ ஆனிச்சு அப்படின்னா இது மூன்றாவது முறை ஒரு கொடியேற்ற சம்பவம். அதுவும் இல்ல, நான் எனக்கு தெரிஞ்ச அதுதான் கடலூர், நாகப்பட்டினம், வேலூர், மதுரை, மதுரையில இரண்டு சம்பவம்.
உங்களுக்கு வந்தது மூன்றாவது முறை. கடலூர்ல ஒண்ணு நடந்துச்சுங்க, வேலூர்ல ஒண்ணு. எங்க வேலூர்ல எங்க அமைப்பு செயலாளருங்க, பொறுங்க பொறுங்க, என்ன பேசவே விட மாட்டாருங்க. இது ஒரு தீண்டாமையான்னு தெரியல. எங்க அமைப்பு செயலாளர் ஒருத்தர் இருக்கிறாருங்க, அவர் ஏத்தன கொடிக்கு அங்க ஒரு பிரச்சனை வந்துச்சு, அப்புறம் திருப்பி ஏத்திட்டாருங்க. பல பேர் கடலூர்ல ஒரு பிரச்சனைங்க, விழுப்புரத்துல ஒரு பிரச்சனைங்க, கள்ளக்குறிச்சியில ஒரு பிரச்சனைங்க, அதே நேரத்துல கோயம்புத்தூர்ல ஒரு பிரச்சனைங்க. நான் ஃபுல் ரெக்கார்டோட சொல்றேன். எங்க கொடிக்கு மட்டும் ஏன்டா அந்த பிரச்சனை வருது என்னோட கேள்வி. நான் கேட்கிற கேள்வி தப்பா ரைட்டா?
அதற்கு பின்னாடி தான் யார் இருக்கான்னு
எவன் இருக்கிறானே தெரியல எங்களுக்கு. அதான பெரிய பிரச்சனையா இருக்கு. எவனே தெரிய மாட்டேங்குதுங்க, பெரிய தலைவலியா இருக்குங்க. நீங்க நல்லா சாதாரண நினைக்காதீங்க. இந்த கொடியை வந்து ஏத்தனை நடவடிக்கை எடுத்துருக்காங்கல்ல, இப்போ எங்களுக்கு யாரும் அனுமதி கொடுப்பாங்கன்னு கேட்கிறேன். இப்போ இந்த அம்மா பாவங்க அதிகாரிகள்லாம் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுடைய எல்லாமே சிக்கலுங்க நாளைக்கு ஃபியூச்சர்ல எல்லா சிக்கலும் இல்லை.
ப்ரொமோஷன்ல சிக்கல் ஏற்படும், நாளைக்கு பெரிய பிரச்சனை பிரச்சனை
இப்போ மற்ற அதிகாரி கொடுப்பானா, லீவு போட்டு போயிடுவாங்க, கரெக்டா இல்லையா? தயவு செய்து இப்படிலாம் செய்யாதீங்க.
இல்லை. இப்போ இது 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 மாதிரியான சஸ்பென்ஷன் அப்படிங்கிறது அடுத்த கட்டமாக விசிகா கொடிய கம்பத்தை ஏற்ற விடக்கூடாது.
இதான் நம்ம பேசிக்கிருக்கோம். திமுக ஆட்சியில் இதுவரை இருநூத்தி முன்னூத்தி ஐம்பது கோயில்களில் குடுமுழக்கம் நடைபெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. நானா சொல்ல போட்டு பார்த்துக்கிறேங்க, ரைட்டா? நானும் பொய் சொல்லக்கூடிய ஆள் இல்லை, அதெல்லாம் சரிங்க தெளிவா. ஆனால் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதுவும் செய்ய மாட்டீங்க, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. விடுதலை சிறுத்தை இளைஞரணி தான் சொல்லுது. அதுக்காக வந்து கட்சி பாடி மெயின் பாடி சொல்யூஷன் நினைக்க வேணாம். விடுதலை சிறுத்தையுடைய இளைஞரனுடைய பிரதிபலிப்பாக தான் நான் பேச முடியும், கரெக்டாக? தயவு செய்து நீங்கள் வேணா பாருங்க, இந்த பேட்டிக்கு பிறகு தமிழக முதல்வர் ஒரு சட்டமே போடுவார். டேய், விடுதலை சிறுத்தை கொடிகளுக்கு எந்த சிக்கலும் வளர்க்காதீங்க, அவங்களுக்கு பெர்மிஷன் கொடுங்க, அவங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணுமோ வாங்கிக்கிறீங்க. ரொம்ப ஈஸி ஈஸிங்க. சரிங்க வா, நீ கொடியேற்ற போறியா sanga tamizhan, ஓங்க வா, என்னென்ன பேப்பர் வேணும், இந்த பேப்பரை என்ன கொண்டாந்து கொடு, ரைட் கொடியேற்றிக்க போ.
ஏன்னா கொடியேற்றுல என்னங்க பிரச்சனை? இல்லை தெரியாம தான் கேட்கிறேன். அப்ப இது நவீன தீண்டாமே இல்லையா?
இப்ப இருபது அடி கொடி பறந்துகிட்டு இருக்கு அப்படின்னா திடீர்னு நாற்பத்தைந்து அடி உயரமா அதை உயர்த்தும் பொழுது அதற்கான உரிய அனுமதியை வாங்கணும்ல, அதுல அந்த அடிப்படையில தானே இந்த நடவடிக்கை எடுக்கிறாங்க.
அனுமதி கொடுத்தது, அனுமதிலாம் கொடுத்துட்டோம் பிரதர், விவரமா பேப்பரெல்லாம் எழுதி கொடுத்துட்டோம் பிரதர், எல்லாம் கொடுத்தும் கூட கொடுக்க மாட்டாங்க, எல்லா ரெக்கார்டும் கொடுத்தும். சரி, நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், பெருமையா கேட்குறேன், பொறுமையா கேட்குறேன், பெருமையா இல்லை, நீங்க பெருமையா கூட பயிர் சொல்லுங்க. இப்போ வண்டி எடுத்து வந்திருப்பீங்க, இல்லை நான் ரோட்ல போயிருப்பீங்க, அங்கே வந்து மற்ற கட்சிக்காரன் கொடி புதுக்குடி பறக்கவே இல்லையா?
ஏகப்பட்ட கொடி தமிழ்நாடு முழுக்க பல இடங்கள்ல பார்த்துருக்கேன் பறந்துகிட்டு தான் இருக்கு.
சரி, எவன் கொடிக்காவது இது மாதிரி பிரச்சனை வந்து கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஓப்பனா பேசணும். என்னங்க பதில் சொல்ல மாட்டீங்க?
அதைத்தான் நானும் சொல்றேன். விசிகா எனக்கு தெரிஞ்சு விசிகா கொடி ஏற்றுறதுல தான் இந்த மாதிரி அதிக பிரச்சனைகள் வருது அப்படின்னு.
இது நவீன தீண்டாமை. தீண்டாமை ஒரு பாவச் செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம் என்று புத்தகத்தில் வைத்திருக்கிறார்கள்.
அந்த யார் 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 குற்றவாளின்னு கேள்வி கேட்குறீங்களே, அதான் கேட்கிறேன் நானும்.
நடைமுறையில் இல்லை.
யார் குற்றவாளி?
நான் தான் குற்றவாளி. இதை எழுதியிருக்கிறேன்ல, இதை ட்விட்டர்ல போட்டிருக்கேன்ல, நான் தாங்க குற்றவாளி. இந்த குடும்பம் இந்த இதுல பிறந்தேன் பாருங்க, நான் தான் குற்றவாளி.
இல்ல அதை அதை வெளிப்படையா சொல்றதுக்கு கூட ரொம்ப தயக்கமா இருக்கும், உள்ளுக்குள்ளேயே குமுறிக்கிட்டு இருக்கீங்களோ?
ஆமா, நான் தான் ரொம்ப நான் தான் ரொம்ப நான் தான் ரொம்ப பயந்து போயிருக்கிறோம்ல. நாங்கள் தான் ஏற்கனவே சேரியில் பிறந்திருக்கோம், எங்களை பார்த்தாலே பயமா இருக்கு.
இல்ல ஏற்கனவே இல்ல திமுக
எது வாய் பேசுனாலும் எது நடவடிக்கை எடுத்தாங்கன்னா அது வேற பிரச்சனை, அப்படின்னு பல பிரச்சனை.
இல்ல இப்ப அந்த பயம் வந்துருச்சு. இப்ப நடவடிக்கை இப்ப நடவடிக்கைக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு.
ஐயோ ரொம்ப பயந்து போய் தான் இருக்கிறோம். ரொம்ப பயந்துனேன், ஐயோ ரொம்ப பயந்து போய் தான் இருக்கிறோம். என்ன பண்றது அப்போ? தயவுசெய்து இதுக்காக தமிழக முதல்வர் கொஞ்சம் சிரத்தை எடுத்து பயப்படாதீங்கப்பா, நான் இருக்கிறேன்ப்பா, உங்க கொடியை ஏற்றுவோம்ப்பான்னு சரி. நான் நேர்மையாக கேட்குறேன், இதை ஒன்றும் நான் வந்து கேட்கல.
இல்ல சங்கத்தமிழன் அவர்களை நான் இது வரைக்கும் கிட்டத்தட்ட நிறைய நேர்காணல்கள் எடுத்திருக்கிறேன். ஆனா இது மாதிரி வந்து ரொம்ப மனக்குமுறலோட பேசி நான் பார்த்தது இல்லை.
ரொம்ப பயந்து போயிருக்கிறேன். ம் ரொம்ப என்ன என் கொடியவே ஏற்ற முடியல, அப்புறம் என்ன கொடின்றது என்னங்க? அது அதிகாரம்ங்க.
இல்ல
கொடின்றது என்ன நினைக்கிறேன், அந்த இடத்துல அந்த மக்கள் அடர்த்தியாக இருக்கிறார்கள். இன்னமும் நல்ல ஒரு சொல்ல ஒரு கெத்து, அந்த மக்கள் அங்கே இருக்கிறாங்க, எந்த வகையான சாதி வன்கொடுமைகளுக்கு ஆட்படாமல் ஒரு ஒற்றுமையா இருக்கிறான்ற அடையாளம் தான். ஒரு கட்சியோடைக்கு என்ன மெயினானது? கொள்கை, கொடி, கோட்பாடு தானே முக்கியம். அப்ப என் கொடியவே நீங்க பண்றீங்க, என்ன உங்க கொடியை பார்த்தா உங்களுக்கு அருவருப்பா இருக்கா? இல்ல கொடியை பார்த்தா உங்களுக்கு உறுத்துதா? இல்ல எங்க கொடியை பார்த்தா உங்களுக்கு வந்து காட் அட்டாக் வருதா? இல்ல என் கொடியை பார்த்தா நீங்க லூஸ் ஆகிடுறீங்களா? கரெக்டாக லூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு பிரதர், அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். என் கொடியை பார்த்து ஏன்னு லூஸ் ஆகி பைத்தியமாகி நீங்க ஏதாவது செய்ய நினைக்கிறேன். தயவு செய்து இதெல்லாம் சரி பண்ணும்படி ஐ தமிழ் தொலைக்காட்சியின் மூலமாக நான் மிகவும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
இப்ப ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய நீக்கம், இடைநீக்கம் அப்படின்றது அப்பட்டமா வந்து எல்லாருமே விமர்சனம் பண்றாங்க. திமுகவுடைய பிரஷர்னாலதான் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறாரு அப்படின்னு.
எங்களுக்கெல்லாம் பிரஷர் கொடுக்க யாரும் பிறக்கல பிரதர். இப்ப கூட வந்து நான் நான் தான் பயந்து போயிருக்கிறேன். எங்க கட்சிக்காரன் எவனும் பயப்படல, கட்சிக்காரன் கூட ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு தான் இருக்கிறாங்க. ரைட்டா? எங்களெல்லாம் யாரும் பிரஷர் கொடுக்க முடியாது. நான் பதிவு பண்ணிக்கிறேங்க. எங்க தலைவரே சொன்னதேன், தேசம் காப்ப மாநாட்டில் சொன்ன டயலாக் நான் சொல்ல விரும்புறேன். நெறியாளருக்கு, இது வந்து முதல்வருக்கு இல்லை, இல்லை மற்ற யாருக்கும் இல்லை, நேரடியாக நெறியாளருக்கு சொல்றேன். அதாவது நீ இதை பார்த்துருக்கீங்களா, புலியை பார்த்துருக்கீங்களா? புலியில எல்லாம் வந்து டைகர், டைகரை பார்த்துருக்கீங்களா? அதில் வந்து இவர் போவார், ஐயப்பன் சாமி போவார். பார்த்தீங்களா பார்க்கலையா? அதே மாதிரி இவரை பார்த்துருக்கீங்களா, வந்து லயனை பார்த்துருக்கீங்களா, சிங்கத்தை? சிங்கத்து மேலே வந்து தேவி மா அம்மா போவாங்க, பார்வதி அம்மா போயிருக்கிறாங்க, பராசக்தி அம்மா போவாங்க, பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரி யானையில வந்து எல்லா சாமியும் டிராவல் பண்ணுவாங்க, சவாரி பண்ணுவாங்க. அப்படி சொன்னாங்க. குதிரையில ஐயனார்லாம் போவார், சவாரி பண்ணுவாங்க. ஆனா சிறுத்தை மேல ஏதாவது சாமி சவாரி பண்ணிருந்தா சொல்லுங்க பார்ப்போம், மக்களே சொல்லுங்க பார்ப்போம். அப்ப சிறுத்தையில வந்து எந்த சாமியும் சவாரி பண்ணாமல் இருக்கும் பொழுது இந்த ஆசாமிகள்லாம் பா செய்யறத பார்த்து விடுதலை சிறுத்தை பயந்துருமா? இல்ல சிறுத்தை பயந்துருமா? அப்படின்னா இல்லைங்க. நாங்கள் எடுத்த முடிவுங்க, கட்சி நலனுக்காக, அதே நேரத்தில் மக்கள் நலனுக்காக, கூட்டணி நலனுக்காக எங்கள் தலைவரே சுயமாக எடுத்த முடிவு தான் அன்பு தம்பி ஆதவ் அர்ஜுனுக்கு நாங்கள் விதித்த இடைநீக்கம். ஆறு மாசத்துல நாங்கள் நீக்கி இருக்கிறோம். அந்த தம்பி போய் அமைப்பாய்த்தல் புத்தகத்துல என்னடா அவங்க எழுதியிருக்கிறாங்க, என்னமோ கட்சி நலன்றாங்க, மக்கள் நலன்றாங்க, கூட்டணி நலன்றாங்க, முரண்றாங்க, அதுன்றாங்க, இதுன்றாங்க. அப்ப படிச்சு விட்டு ரெண்டு மாசம் கூட வரலாம்.
இப்ப இடைநீக்கம் சரிதான் அப்படின்றீங்களா?
ஏன்னா ஏங்க எங்க தலைவர் வந்து என்னைக்கு எடுத்தம் கவுத்தம்னு என்னையுமே செய்ய மாட்டாரு.
இடைநீக்கம் சரிதானா? இல்ல ஒரு கட்சி
அவர் எடுக்கிற ஒவ்வொரு செயல்பாடுமே வருங்காலங்களை எல்லாம் சிந்தித்து தான் செயல்படுவார். எடுத்தது சரிதான்.
சரியான முடிவு தான்.
ஆமா,
இல்ல அவர் கட்சியினுடைய அடிப்படை கொள்கையை மீறியோ கட்சியினுடைய செயல்பாடுகளுக்கு முரணாகவோ ஏதாவது அவர் செயல்பட்டிருந்தார் அப்படின்னா நீக்கிறதுல ஒரு பாயிண்ட் இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதற்கு முன்னாடி திமுகவை திமுகவுடைய அரசை அவர் விமர்சனம் பண்றாரு, இங்க மன்னராட்சி நடக்குது, அதை ஒழிச்சு கட்டணும், அதுதான் என்னுடைய இலக்கு அப்படின்னு சொல்லி பேசுறது இன்னொரு கட்சியை இன்னொரு கட்சியினுடைய ஆட்சியை அவர் பேசிட்டு இருக்காரு. நீங்க கூட்டணியில இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இவர் மேல நடவடிக்கை எடுக்கிறது அப்படின்றது நாளைக்கு சங்கத்தமிழன் உட்பட நீங்க பலரும் திமுக அரசு மேல உள்ள இருக்கக்கூடிய அதிருப்தியை பேசினா நடவடிக்கை எடுக்கக்கூடிய வாய்ப்பு வருமா வராது?
இதுதான் நான் வந்து சொல்ல வரேன். ஏன் நான் வந்து தேவையில்லாம இந்த இடத்துல அமைப்பாய்த்தல் புத்தகத்தை நான் ஏன் எடுத்தேன்? அமைப்பாய் புத்தகம் என்பது எங்களுக்கு வந்து ஒரு பைபிள் மாதிரி. கட்சியில வந்து ஒரே இலக்கில், ஒரே நோக்கில், ஒரே திசையில் எல்லாரும் பயணிப்போம். பயணிக்கும் போது சில முரண்கள் உருவாகும். அந்த முரண்கள் வந்து நட்பு முரண், பகை முரண், கருத்து முரண், கருத்தியல் முரண், இப்படி பல முரண்கள் உருவாகலாம். அந்த முரண்களை வந்து நம்ம சமாளிக்கணும். ஏன் சமாளிக்கணும்னா, அதாவது தனிநபர், மக்கள், அமைப்பு, தனிநபர் அப்படின்ற ஒரு செயின் ரியாக்ஷன்ல அங்க தனிநபரை மட்டும் முன்னிறுத்தினாங்கன்னா சிக்கல். அந்த தனிநபரை முன்னிறுத்தாமல் மக்கள், அமைப்பு, கொள்கை, மக்கள் அப்படின்னு அந்த செயின் ரியாக்ஷன்ல வந்தா எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனா அன்பு தம்பி ஆதவ் அர்ஜுன் தனிநபரத்தை முன்னிலைப்படுத்துகிறார். அதை மக்கள் இருக்கலாம், அமைப்பு இருக்கலாம், கொள்கை இருக்கலாம். எப்படி தனிநபர் தன் தான் வளர வேண்டும் என்பதற்காக நேரடியாக உதயநிதி ஸ்டாலினை அட்டாக் பண்றாரு. நீ நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வெறுப்பு உறுப்பு பேசுறோம். அப்ப பேசும்பொழுது ஏ பேசிட்டாரா, ஏ பயங்கரமா பேசுறாரா, அங்கிட்டு யாரை பேசுறாரு, நேரம் உதயநிதி ஸ்டாலினே பேசிட்டாரா அப்படின்னு பரவலா வந்து அது வெளியிருந்து பார்க்கறவங்க சிறப்பாக இருக்கலாம். அது எங்க பாதிப்பு வருதுன்னா, இதுல தனிநபர் நலன் மட்டும்தான் அடங்கியிருக்கு. இப்ப நான் இவ்வளவு நேரம் பேசுறேனே, நான் யாரையா தாக்கி பேசுறேன்னா, இந்த தம்பி தனிநபர் நலனையே முன்னிறுத்தி பேசுகிறார். அப்ப பேசும்பொழுது சரியா தப்பா, ஏற்கனவே கட்சியில விசாரணை, தண்டனை அப்படிலாம் சிஸ்டம் வச்சிருக்கிறான். அதை விசாரித்து பார்க்கப்படும் பொழுது இது தப்புன்னு உணர்றாரு. எப்படி உணர முடிகிறது? இவர் கட்சி நலன் வேண்டும்னு பேசுறாரு, மாற்று கருத்து இல்லை. ஆனா கட்சி நலன் யாருக்காக? மக்கள் நலனுக்காக. அந்த மக்கள் நலன் அடைய வேண்டும் என்றால் கூட்டணி நலன் தேவை. இப்ப நம்ம எந்த கூட்டணியில் இருக்கிறோம்? நம்ம திமுக கூட்டணியில் இருக்கிறோம். அப்ப திமுக கூட்டணியில் இருந்துகிட்டு கட்சி நலனை நான் பாராட்டுகிறேன், அவர் பேசுறது ஒன்றும் தப்பு இல்லை. அப்ப கூட்டணி நலனை வந்து அசிங்கப்படுத்துற மாதிரி கேவலப்படுத்தும் போது பேசும் பொழுது மக்கள் நலன் சிதையுதுல.
அப்ப எங்க தலைவருடைய அந்த ஐக்கானே உடையுதுல. இப்ப உங்களை மாதிரி நீ நல்ல தம்பி, நல்ல ஒரு நெறியாளர். சில பைத்தியக்கார பையனை நான் என்ன சொல்றேன், ஏ இருநூறு கோடி வாங்கிட்டாரா எங்க பேசுவார்ன்றார். நேத்து கூட ஒரு நாய் அப்படியே பொண்ணு கட் பண்ணா போடணும். நான் இல்லைன்னா பேட்டியே கொடுக்க மாட்டேன். அந்த ஆள் வந்து நக்கீரன்ல வேலை பார்த்துட்டு ஒரு பேரை வச்சு திரிவாரு. ஒரு பேர் பேர் நான் சொல்ல, பேர் எனக்கு வரவு மாட்டேங்குது. அந்த லூசு சொல்லுது, ஏ ஒரு காசை வாங்கிட்டாரா அப்படிடா இப்படா. நேத்துங்க நேத்து நைட்டு போட்டிருக்கிறாரு. எவ்வளவு திமிரு. அப்ப என்ன திமிரில் பேசுறேன் பொறுங்க. எங்க தலைவர் மட்டும் பேசுறாங்களே, மத்தால பேச முடியாது. அதுதான் எங்க தலைவர் இப்ப நடவடிக்கை எடுத்துக்காரு. போடா பா தம்பி, போய் உட்காருப்பா. அப்ப ஏன்னா தலைமையுடைய அந்த ஐக்கான உடையிற மாதிரி வருது இல்ல. அவர் இவர் இயக்குறாரா, இவர் அவர் இயக்குறாரு. எங்க தலைவரே இயக்கிட்டு நாற்பத்தஞ்சு வருஷமா எல்லாரும் இயக்கிக்கிட்டு இருக்காரு. இப்ப நான் பேசுறேன்னா என் சொந்த கருத்து இல்ல, தலைவர்கிட்ட படிச்ச யூனிவர்சிட்டியில படிச்ச கருத்து தான். அதே யூனிவர்சிட்டியில தம்பியும் படிச்சிருக்காரு. அவர் தம்பி கொஞ்சமா படிச்சிருக்காரு, கொஞ்சமா பேசுறாரு. ஆனால் ஆள் ரொம்ப உயரமா இருக்காருல்ல, ஆனால் அவர் போயிட்டு நீங்க போக்கஸ் பண்றீங்க. நான் வந்து நான் இருபத்தஞ்சு வருஷம் படிச்சாலும் நான் கொஞ்சம் குட்டியா இருக்கிறேன்ல, கொஞ்சம் கருப்பா இருக்கிறேன்ல, ஆனால் அங்கிட்டு போக்கஸ் பண்ண மாட்டேறீங்க. எங்களை விட வந்து திமுகவை எதிர்த்தோ வேற யாரெல்லாம் இங்க பேசல.
இல்லப்பா
ஆனால் நாங்கள் கொள்கை சார்ந்தே பேசுவோம். தனி நபரா போய் உதயநிதி ஸ்டாலின் பேச எனக்கு என்ன தேவை இருக்கு?
ஒரு ஆட்சி இல்ல ஆட்சி அதிகார ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இல்ல ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறது உங்க கொள்கை சார்ந்த விஷயமா இல்ல கூட்டணி?
தனியா போய் முதல்வர் பேசணும் என்ன இருக்கு? அது பேசக்கூடாதுங்க, கட்சி சட்டம்ங்க. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு சொல்லிட்டே இருப்பா. நூறு முறை சொல்லு, தப்பு இல்லை. கொள்கை வெள்ள களமாடுவோம், கோர்ட்டு அதெல்லாம் தப்பு இல்லை.
இல்ல அதற்கான முன்னெடுப்புகள் என்ன? அதை பேசும்போது ஏன் பிரச்சனைன்னு கேட்கிறேன்.
நீ எதுக்கு தேவையில்லாம மன்னராட்சி, ஏன் தேவையில்லாம நீ போய் உதயநிதி ஸ்டாலின் நேரடியாக பேசு, உதயநிதி ஸ்டாலின் போய் ஏன் தேவையில்லாம பேசுற? இது தேவையா உனக்கு?
ஒரு திரைத்துறையை குறிப்பிட்ட நிறுவனம் கட்டுப்படுத்துது அப்படின்னு சொல்ற விஷயம் இன்னைக்கு பரவலா இருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. அதை எடுத்து அவர் பேசுறாரு, அது என்ன பிரச்சனை?
அது மூலையில வச்சு பேசு, ரூம்ல வச்சு பேசு, நேரா அவர்கிட்ட போய் சொல்லு, ஏப்பா நீ இப்படியே பண்ணிக்கிற. அப்புறம் அவங்க கேட்பான்ல, நீ சீட்டு கம்பெனி நடத்திக்கிட்டு இருக்கிற, அங்க என்ன பண்ற, இங்க இங்கே தேவையில்லாத பிரச்சனை நீ கேட்காதீங்க. அதெல்லாம் போனோம்னா எல்லா போட்டு சிக்கலாகி போயிடும்.
இல்ல அமைச்சர் தாமோ அன்பரசன் சொல்றாரு, இங்க லாட்டரி சீட்டுக்கும் பிளாக் டிக்கெட்டுக்கும் தான் பிரச்சனை.
யார் யார் பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க.
அமைச்சர் தாமோ அன்பரசன் சொல்றாரு, இங்க பிளாக் டிக்கெட்டுக்கும் லாட்டரி டிக்கெட்டுக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லி பேசுறாரு. இப்ப ஆதவ அர்ஜுனாவே அங்க வந்து லாட்டரி டிக்கெட்டுன்னு கொண்டு வர்றாரு அவரு.
பிளாக் டிக்கெட் யாரா?
அவர் விஜய் சொல்றாரு,
ஓ அப்படியா? இதுக்கு நான் பதில் சொல்ல விரும்பல பிரதர். இதெல்லாம் நம்ம தேவையில்லாம மேடை எங்க கொடியை அங்கே வந்து ஏற்ற முடியாமல் சிக்கல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீ நம்ம லாட்ரி டிக்கெட்டு, அந்த டிக்கெட், இந்த டிக்கெட் இங்கே பாரு. அவர் மேலே எடுக்கப்பட்ட நடவடிக்கை முழுக்க முழுக்க தலைவரால் சிந்தித்து செயல்பட்டு எடுக்கப்பட்ட நடவடிக்கை. இப்போ வந்து இந்த தருணத்தில் நான் வந்து தமிழக முதல்வர்கிட்ட கேட்குறேன், நாங்கள் எப்படி நடவடிக்கை எடுக்கிறோம், முறையை எடுக்கிறோம். அதே மாதிரி உங்கள் கட்சிக்குள்ளேயே சில அமைச்சர்கள் எங்கள் கொடியை ஏற்ற விட மாட்டுறாங்க. எந்த அமைச்சர்லாம் பேர் சொல்ல விரும்பலை, நான் நேரடியாக சொல்கிறேன்ல.
அமைச்சர்கள் மேலேயே குற்றச்சாட்டுறீங்களா?
இவ்வளோ நேரம் நான் வந்து சொல்லாமல் இருந்து எப்படி சொல்கிறேன்? ஒரு ஊரில் சிவகங்கை பக்கத்தில் ஒரு கொடி ஏற்றிட்டு போனேன், நைட்டோட தூக்கி பிடிக்கி போட்டாங்க. அப்புறம் என்ன பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? அதுக்காக எல்லாரையுமே சொல்கிறேன், அதை கண்டுபிடிக்கணும்ல. ஆனால் செய்யக்கூடாது பிரதர். புரட்சியாளர் அம்பேத்கருடைய கருத்துக்களை ஸ்டாலின் உள் உள்வாங்கியிருக்கிறாரு. அதுதான் மதுரையில் வந்து நாங்கள் ஒரு பெரிய சிலை வச்சோம், அம்பேத்கர் சிலை வேற வச்சேன்னு திறக்க வச்சேன். டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி சமூக நீதிக்காக போராடுகிறவர், சமத்துவபுரத்தை உருவாக்கினவர். அப்போ அந்த பல்கலைக்கழகம் தான் அவங்களும் திராவிட பல்கலைக்கழகத்தில் படித்த சில அமைச்சர்கள் திட்டமிட்டு இங்கே கொடி ஏற்றக்கூடாதுன்னு பண்ணுறாங்க. தயவு செய்து நல்லதில்லை. அவங்க மேலே நீங்கள் நடவடிக்கை எடுங்க. இல்லை அறிவுரை நடவடிக்கை கூட எடுக்க வேண்டாம், பாவம் எதுக்கு போட்டுக்கிட்டு. நாங்கள் அப்படி அவ்வளோலாம் கெட்ட ஆட்கள்லாம் இல்லை. போய் அவங்கள அரசியல்படுத்தி தீண்டாமை மேற்கொள்ளாதீங்கப்பா, தீண்டாமை ஒரு பாவ செயல், அவங்க கொடி ஏற்ற அனுமதி கொடுங்கப்பான்னு நீங்கள் செய்ய சொல்லியே சொல்லுங்க.
இல்ல அமைச்சர்கள் காரணமா அதிகாரிகள் காரணம்?
எல்லா பயவுள்ளைங்க தான் காரணம். இப்பெல்லாம் தனித்தனியாக எனக்கு சொல்கிறதுக்கு டைம் இல்லை.
ஏங்க அமைச்சருடைய கண்ட்ரோல் தானே அதிகாரிகள்? இல்லை அதிகாரிகள் கண்ட்ரோல் அமைச்சரா? என்ன கேள்வி கேட்குறீங்க நீங்க என்கிட்ட? சொல்லுங்க பிரதர்.
காவல்துறை தான் ஒரு சில பேர் வந்து காவல்துறையில சாதிய வன்மம் பிடிச்சவங்களும் இருக்கிறாங்கன்னு சொல்றீங்க. அப்போ அந்த அடிப்படையில இதை இது இந்த அதிகாரிகளை வந்து செயல்படுறாங்க, அமைச்சர்களுடைய தயவு இல்லை அப்படின்றத தான் நம்மளால பார்க்க முடியுது. நீங்க சொல்ற கோட்டு மட்டும்தான்.
நல்லா நல்லா பார்த்துக்கிறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, நீங்கள் பார்த்தது உண்மையான அதேமாதிரி வச்சுக்கிறோம். இப்போ என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீங்க தான் அதுக்கு முன்னாடி நீங்க தான் சொன்னீங்க அது.
ஒன் நான் திருப்பியும் சொல்கிறேன் பிரதர், சில அமைச்சர்கள் போதுமா, பேர் எனக்கு தெரியாது, பேர் மறந்து மறந்து போயிடுது, ரைட்டா? சில அமைச்சர்கள் சில அமைச்சர்கள் சில கலெக்டர் அம்மா, அதுக்கான சங்கீதா அம்மாவை சொல்லணும்னு நினைக்காதீங்க.
அது எப்படி இப்போ கூட மறந்து போகும்.
நம்ம மதுரை கலெக்டர் இல்லை, அந்த அம்மா பேர் சங்கீதாவா என்னன்னு எனக்கு தெரியாது, ரைட்டா?
இல்ல திருப்பி திருப்பி சொல்லும் போது எனக்கு அந்த சந்தேகம் வருது.
அதனால அப்படின்னு நினச்சிடாதீங்க. ஆனால் யாரோ ஒருத்தர் பண்ணுறாங்க. ஆனால் அந்த பயல்களுக்கு பூரா என் கொடி கொடிதான் உறுத்துது. ஏன் உறுத்துதுன்னே தெரியல. அதே ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. இது வரைக்கும் நம்ம பேட்டி பிள்ளை கொடுத்தது இல்லைல்ல, ரொம்ப மனம் உடஞ்சு போயிருக்குது.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. என்னுடைய சேனலுக்கு நேர்காணல் மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.